அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
உளுந்து களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நாட்டு கருப்பு உளுந்து. இதை நல்லா லைட்டாக வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துட்டு நைட்டே தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா அலசிட்டோம். இதோட வந்து பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம். பச்சரிசி இது ரெண்டையும் போட்டு இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். அரிசியும் இந்த உளுந்தையும் கொஞ்சம் நல்லா போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதை இன்னொரு விதமாகவும் செய்வாங்க. அரிசியும் உளுந்தும் நல்லா கழுவி காய வச்சுட்டு வறுத்துட்டு மிஷினில் அரைச்சிட்டு அதில் கூட களி செய்வாங்க. அப்படியும் செய்யலாம். நம்ம இப்படி இப்போ நம்மளுக்கு தேவைன்னா அப்பப்போ செஞ்சுக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கலாம். இது கூட இப்போ நம்ம பச்சரிசி போட போகிறோம். ஒரு கை, ரொம்ப தேவையில்லை, கொஞ்சம் போட்டால் போதும். பச்சரிசி போட்டுட்டு இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக ரொம்ப நல்லா பொடியாக அரைச்சிக்கணும். திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்க்கலாம். இப்போ எப்படி அரைச்சிருக்கோம் பாருங்கள். கருப்பு உளுந்து நல்லா நாட்டு உளுந்து வறுத்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எப்படி அரைச்சிருக்கோம் பாருங்கள். கொஞ்சம் கூட இது இல்லை, அது தோல் உளுந்துனால இப்படி தெரியும். ஆனால் நல்லா இப்படி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நைஸாக நம்ம அரைச்சிருக்கோம். பொடி பண்ணியும் செய்யலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்படி செய்கிறது இதுவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஊற போட்டு அரைக்கிறது நல்லா இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு ஏற்கனவே. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்க போகிறோம். நம்ம பொடியாக அரைச்சி போடும்போது இந்த அளவுக்கு வராது, கட்டி கட்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப நல்லா அல்வா மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இதை வந்து நம்ம நல்லா இப்போ நம்ம சுடுதண்ணி வச்சு ஏன் ஊற்றுனோம்னா, பச்சை தண்ணியில் போட்டு கலக்கி வச்சோம்னா வாசமாக இருக்காது. சுடுதண்ணியில் ஊற்றும் போது இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது இந்த களி. வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் இதை வந்து நல்லா இந்த மாதிரி களி செஞ்சு எல்லோரும் வந்து வெள்ளை உளுந்தில் செய்கிறாங்க, அதில் எந்த ஆரோக்கியமும் கிடையாது. களின்னு செஞ்சு கொடுத்தா நம்ம வந்து இந்த கருப்பு உளுந்தில் தான் செய்யணும். சும்மா அந்த உளுந்தில் செய்கிறதுல எந்த சத்தும் கிடையாது. ஆனால் அதை தான் செய்கிறாங்க.
நம்ம இந்த கருப்பு உளுந்தில் செய்கிறது தான் ரொம்ப சத்தானது. இதில் வந்து இப்படியே நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு லிக்விடாக காய்ச்சி தேங்காய் பால் விட்டு நல்லா ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு, ஏலம் சுக்கெல்லாம் தட்டி போட்டு தேங்காய் பால் விட்டு சாப்பிட்டோம்னா கருப்பட்டி போட்டுக்கலாம். இதில் பருத்தி பால் மாதிரியே இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் ஆரோக்கியம்தான். உங்களுக்கு அப்படி செய்யணுன்னா நீங்கள் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து நாங்கள் களியாக தான் செய்கிறோம். இது வந்து வயசு பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்போ அந்த காலத்தில் இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் பிள்ளைங்க. இப்போல்லாம் எங்கே பீஸா பர்கரு அப்படி இப்படி இது சாப்பிட்றாங்க, இதெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. வீட்டில் உள்ளவங்க தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும். நல்லா இது வந்து மாவு வந்து நல்லா வேகணும். இது நான் வறுத்தனால ரொம்ப வேகணும்னு இல்லை, நல்லா நம்மளுக்கு களி பதத்துக்கு வேகணும். இப்போ பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி, நம்ம போட்ட உளுந்து மாவு எல்லாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இப்படி கிண்டணும், நல்லா மாவு வெந்து கலர் மாறணும். இதை நம்ம ஈயச்சட்டியில் வச்சாதான் குக்கரு, அப்படி ஈய குக்கரு இல்லை ஈயச்சட்டியில் வச்சாதான் பிடிக்காம வரும். அதிலே நம்ம விடாமல் கிண்டணும். கொஞ்சம் விட்டோம்னா பிடிச்சிரும். இப்படி ஈயச்சட்டியில் வச்சு இந்த மாதிரி கரண்டி போட்டு கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காம நல்லா களி ஒரே மாதிரி வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் காய வச்சு இப்படி செய்யலாம். அது வேறு வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி செய்யும்போது ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். நல்லா நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இது ரொம்ப ஆரோக்கியமானது. உளுந்து வந்து நீங்கள் நாட்டு உளுந்தாக பார்த்து வாங்குங்க. நம்ம சாப்பிட்றதே எப்போவாவது தான் சாப்பிட்றோம். அதில் நீங்கள் நல்ல பொருளாக பார்த்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா பிரயோஜனமாக இருக்கும். நம்ம சாதா உளுந்து கடையில் போய் வாங்குறத விட நாட்டு உளுந்தாக நல்லா கேட்டு வாங்கி இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு காலையில் இதை நல்லா அரைச்சி மிக்சியில் இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான வேலை தான் இது, ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை. கிண்டுறது தான் ஒரு 10-15 நிமிஷம் இப்படி கைவிடாது கிண்டணும். மற்றபடி இதில் வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. கருப்பட்டி துருவி வச்சுருக்கோம், இதுவும் நாட்டு கருப்பட்டி, நல்ல ஒரிஜினலான கருப்பட்டி தான், நயமானது. செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு இவ்வளோதான்.
இன்னும் ஒரு 2 செகண்டு கிண்டினோம்னா போதும். அப்புறம் ஆறுறப்ப நல்லா கட்டிமாயிரும். இந்த அளவு இருந்தாலே போதும். நல்லா வெந்துருச்சு. தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் வேகணும். நல்லா வெந்துருச்சு. அந்த கலர் நல்லா ஃபுல்லாக மாறிடும் பாருங்க. உளுந்து களிக்கு உள்ள கலர் வந்து நல்லா ஃபுல்லாக மாறிடும். அந்த பச்சை வாடையே இருக்காது. நம்ம வறுக்கும் போதே பாதி வாடை போயிடும். நம்ம இப்படி நல்லா சுடுதண்ணி வச்சு அதில் போட்டு கிண்டும் போது உளுந்து களி நல்லா வாசமாக இருக்கும், பச்சை வாடை அடிக்காது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் நாங்கள் போடுற டிஷ்ஷெல்லாம் பாருங்கள். எங்கள் சேனல் உள்ளே போய் பாருங்கள், ஒவ்வொன்றும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் அது போல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்களை தான் எடுத்து போடுறோம். நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு சமைக்கிறோம், அவ்வளோதான். அவ்வளோதான். இது இப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டிங்கன்னா இந்த அதிலே வெந்துடும். அவ்வளோதான். ஸ்டவ்வை அமர்த்திக்கலாம். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் கப்புன்னு மூடி வச்சிட்டோம்னா அந்த சூட்லேயே கொஞ்சம் நல்லா வெந்துடும்.
உளுந்து களி வந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இன்னும் கூட நல்லா கெட்டியமாக செய்யணுன்னா தண்ணி அளவு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இங்கே வந்து இன்னும் ஆற ஆற கெட்டிமாயிரும்னு நாங்கள் இந்த அளவுக்கு செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றுறோம். அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து இது சுத்தமான நாட்டு கருப்பட்டி போடுறோம். இது வந்து வயசு பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்க, ரொம்ப நல்லது. இது குறுக்கு வலி, மொட்டிக்கால் வலி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள். அப்போல்லாம் அந்த காலத்தில் இப்படி தான் செஞ்சு தருவாங்க. நல்லா சொலம சொலமாக நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கருப்பட்டியை போட்டு செஞ்சால், வெல்லமும் போடலாம், ஆனால் கருப்பட்டி தான் போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு அருமையான உளுந்து களி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு டிஷ்ஷும் உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும்.